இன்னைக்கு அவியல் செய்யலாம் அப்படின்னு பார்க்குறேன். இருக்கிற காய்கறிகளை வச்சு அவியல் செய்வது எப்படின்னு பார்க்கலாமா? கத்திரிக்காய் வச்சுருக்கிறேன். பச்சை கத்திரிக்காய், வழுதலைங்காய், வெள்ளரிக்காய், சீனி அவரைக்காய், கொத்தவரைங்கான்னு சொல்லுவோம்ல, புடலங்காய், உருளைக்கிழங்கு, வாழைக்காய், கறிவேப்பிலை, தேங்காய், பச்சை மிளகு, வத்தல் மிளகு, பூண்டு, சின்ன வெங்காயம், ஜீரகம். இது எல்லாமே அவியல் செய்வதற்கு தேவையான பொருள்கள். தேங்காய் எண்ணெய் தேவைப்படும். மற்றபடி எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாமா? காய்கறிகளையும் போட்டாச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும். தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். காய்கறிகள் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டாச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து 2 உப்பு போட்டு இதை வேக வச்சு அப்புறமா தேங்காய் கலவைகளை சேர்த்து இறக்கும்போது தேங்காய் எண்ணெய் விட்டு இறக்கணும். அவ்வளோதான் அவியல் செய்யக்கூடிய முறை. குக்கரில் வேக வச்சா நல்லா வெந்துடும். மசிய வேகக்கூடாது அவியலுக்கு. அதனால் சாதாரணமான பாத்திரத்தில் வச்சு வேக வைக்கலாம். சரியா? எல்லா காய்களும் ஓரளவு நல்லா வேகட்டும். கொஞ்சம் கொஞ்சோண்டு புளி கரைசல் விட்டுக்கலாம். நான் உப்பு புளியும் போட்டு கரைசல் கொஞ்சம் கொஞ்சம் போதும். கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன் தேவையான அளவு. இது நல்லா வேகணும். இது கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள். எப்போவுமே மஞ்சத்தூள் சேர்க்கறது நல்லதுதான். அது சரியான ஒரு கிருமி நாசினி. எல்லா காய் வகைகள்லையும் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்க்கறது ரொம்ப ஆரோக்கியத்துக்கு நல்லது. இப்போ தேங்காய் அரைச்ச கலவையை கூட சேர்க்கலாம். அந்த காய் கூட உப்பு புளியெல்லாம் பிடிக்கட்டும். அவியல் ரெடி ஆயிடுச்சு. என்னமா கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், இது தேங்காய் எண்ணெய் விட்டு அப்படியே மூடி வச்சுட்டு இறக்கிடலாம். அவியல் ரெடி. மிகவும் சுவையான அவியல் ரெடி ஆயிட்டு. தயிர் இது கூட விட்டால் கூட நல்லாயிருக்கும். உங்களுடைய சுவைக்கு தகுந்தவாறு நீங்கள் காய்கறிகளை வைத்து நல்ல சத்தான அவியல் செய்து சாப்பிடுங்க. அனைவருக்கும் வணக்கம். நன்றி.